Good morning, happy weekend தங்கங்களா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட Rainlily seeds தான். இதை பற்றின வீடியோ தான் வரும்னு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தோம். ஆமாம், இந்த Rainlily seeds எல்லாம் மிக்சடாக அப்படியே கலெக்ட் பண்ணி வச்சது. சீட் க்ரோன் Rainlilies நிறைய பூத்தக்கப்புறம் நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அதுதான். எவ்வளோ Rainlilies இருக்குது பாருங்களேன் சீட்ஸ் இதில். சாம், நீ ஒரு வார்த்தை கேட்டியே, என்ன கேட்ட?
அம்மா, இதில் வந்து ஒரு சீடு வந்து இந்த இந்த ஒரு சீடு இருக்குல்ல, இது வந்து ஒரு பல்பா?
ஆ ஆ ஆ ஆ ஆமாடா, ஒரு சீடு ஒரு பல்புடா தங்கம். ஸோ வச்சிருக்கிறேன். இதில் நிறைய எக்ஸட்டிக்ஸும் இருக்குது, நிறைய.
அது கூட அஞ்சு சீடு ஒரு ஒரு
அது எப்படிடா அஞ்சு சீடு ஒரு பல்பு வருங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. சரி வாங்க, அப்படியே Rainlily டூர் போயிட்டு, ஆ ஆமாம், அப்படியே Rainlily டூர் போயிட்டு நான் பேசுகிறதெல்லாம் கவனிக்கிறான்ல, அதை அப்படியே அவன் பேசுகிறான் பாருங்கள்.
அதே மாதிரி தான் அடினியம்க்கும்.
அடிநேமும் அப்படி தான், ஒரு ஒரு விதையும் ஒரு ஒரு மரம்னு சொல்லுவான்ல, அந்த மாதிரி. சரி, இதை பற்றி நான் கொஞ்சம் வீடியோஸ் காமிச்சிட்டு எப்படி விதைக்கிறோன்றதையும் காமிக்கிறேன், விதைச்சி வந்த ரெயின் லில்லியும் காமிக்கிறேன். இந்த பக்கத்து வீட்டில் கிரானைட்டாக இருக்கிறாங்க இருக்கிறாங்க, நான் பேச விடாமல் அறுத்துக்கிட்டே இருக்கானுங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பீம் என்னோட ரெயின் லில்லி. இது வந்து எயிட்டீன் இன்ச்சு இது டப்பு. ஓகே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மூண்டி வச்சு ஒன் வீக் மேலே ஆச்சு, இன்னும் வந்து அது இதாகலை, ஸ்ப்ரவுட் ஆகி வரல. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா one week, ten days, one month, two month கூட எடுக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ பேபெரி பெல் இங்கே வச்சுருக்கேன். இதெல்லாமே வரும், இனிமேல் தான் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நம்ம துளிர் விட்டு அப்படியே உள்ளே இருந்து பச்சை கிளம்பி வரும். ஓகேவா? நேற்றுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது ஜம்போ, இது சோல்ட் அவுட்டுப்பா, இது நம்மக்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அத்தனை மெசேஜ், சிஸ்டர் ஜம்போ கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், மொட்டு சூப்பராக வந்துட்டு இருக்குது. இப்போதைக்கு இது சேல் இல்லைடா தங்கங்களா. நான் சேலுக்கு அனௌன்ஸ் பண்ணுவேன். Eight nine seven double three eight five eight eight four என்னோட WhatsApp number. Eight nine seven double three eight five eight eight four, eight nine seven three three eight five eight eight four. இந்த நம்பருக்கு பேர், ஊர், பின்கோடு, அட்ரஸ் கொடுத்தா கூட ரொம்ப சந்தோஷம். சேவ் பண்ணிட்டேன்னு சேல் எப்போ போடுறோன்னு தெரியும். இந்த வீக் ஃபுல்லாகவே சேல் போட்டுகிட்டே தான் இருந்தது. டக்கு டக்குன்னு ஆனால் க்ளோஸ் ஆகிடும். ஐயோ சிஸ்டர் ஸ்டேட்டஸ் வைக்கலையான்னு கேட்குறீங்க. ஸ்டேட்டஸ் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே சோல்ட் அவுட்னா நான் அந்த ஸ்டேட்டஸ் எடுத்துருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா மண் கலவை இதுக்கு முன்னாடி ஒரு இதில் காமிச்சிருப்பேன் வீடியோவில். அந்த வீடியோ பார்த்து இதுக்கு முன்னாடி தான் ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி போட்டிருப்பேன். இந்த மூணு எயிட்டீன் இன்ச் இல்லை, இது எயிட்டீன் இன்ச் தானே, எயிட்டீன் இன்ச் தானே இது, எயிட்டீன் இன்ச்சில் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண் கலவையில் இங்கே பாருங்களேன், பொற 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 பொறன்னு இப்படியே உழுகணும். அப்படியே பார்க்கும்போதே அப்படி ஜீனி மாதிரி இருக்குதுங்க மண். இப்படி இருக்கணுங்க. அப்படியே நம்ம செடி வைக்கும் போதே தெரியும் அந்த அழகு மண்ணில் இது பண்ணுறது. எவ்வளோ பிடிச்சிருக்கு தெரியுமா எனக்கு. அப்படியே அப்பா இந்த மாதிரி இருக்கணும். கல் இல்லாமல் பொறுக்கி எடுத்துக்கிறணும், கொஞ்சம் கூட கல் இருக்கக்கூடாது இதில். அப்படியே மணல் மாதிரி, ஐயோ அப்படி தான் இருக்குது. இதில் வந்து என்ன மண்ணை ரசிச்சா ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் வேறு சீடை போடுங்க. இதில் வந்து நெய் இன்னொன்று சொல்லிக்கிறேன், Rainlily சீட்ஸ்ன்னு போட்டு டேட்டும் போட்டோம் நம்ம. ஓகேவா, டேட்டும் போட்டோம். இந்த சீட்ஸை வந்து நான் எப்போ எடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒன் மந்த்தாகவே கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, கலெக்ட் பண்ணி இந்த இதை வச்சு போட்டுட்ருக்கோம். ஒரு ஒரு Rainlily ஒரு ஒரு சீடு. ஆனால் இவ்வளோ Rainlily சீட்ஸுக்கு இந்த மூணு பாட் பத்தவே பத்தாது. ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் புல்லு மாதிரி அப்படி முளைச்சி வரும். இதை வந்து என்ன பண்ணுவேன், இப்போ என்னது இப்போ எட்டாவது மாதமா, ஆகஸ்ட்டா, September, October, November, December, January, February, March, April, May, ஜூன், அடுத்த மே, ஒரு பத்து மாதத்துல என்ன பண்ணணும்னா ரீபாட் பண்ணணும். நம்ம இந்த இதில் கீரை தூவுற மாதிரி இப்படி எப்படி சிஸ்டர் Rainlily தூவுறது என்னென்னலாம் கேட்பாங்க. நான் அவ்வளோ டீட்டெயிலாக வீடியோ பண்ணி திரும்ப திரும்ப வந்து கேட்கும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. வீடியோ பாருங்கப்பானா லிங்க் அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. நானே ஒரு சோம்பேறி கழுதை, திரும்ப போய் இந்த லிங்க் எடுக்கிறது, இந்த திரும்ப போயிட்டு எடிட் பண்ணி போடுறது, இதுக்கு சோம்பேறி பட்டுட்டு தான் நான் இப்படியே வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்கிட்ட போய் சொல்லுங்கள் அப்படின்னா நான் என்னத்தை சொல்கிறது? ஸோ அதனால் நான் நம்மளை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கணுன்னா வீடியோஸை கொஞ்சம் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஓ இந்த வண்டி இப்படி தான் ஓடுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. இல்லை அப்படின்னா நிறைய பேர் வந்து டிசப்பாயிண்ட் ஆகிற மாதிரி தான்ப்பா இருக்கும். வெரி சிம்பிள், ஆனால் அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அக்ரி தானே மற்றவங்கெல்லாம், என் தங்கங்கள் எல்லாம் பார்த்துக்கோங்க. இப்படி தான் சீட் பண்ணணும். இவ்வளோ தூரம் ஓப்பனாக பண்ணி ஒருத்தவங்க சொன்னாங்க, எப்படி சிஸ்டர் இப்படியே ஒரு பிஸ்னஸாக பண்ணுறீங்க, ஆனால் இது எவ்வளோ வெளிப்படையாக Rainlily சீட்னா என்னென்னு தெரியும், அப்படியே பறக்க விட்ட காலம்லாம் இருக்குது. உங்களோட வீடியோஸ் பார்த்து தான் இப்படி இருக்கணுமா, இப்படி இது பண்ணணுமான்னு சொல்லி அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் சொல்லி நம்மக்கிட்ட வாயார சொல்லி இது பண்ணுறவங்க நல்லாவே வளர்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பட் நம்மக்கிட்ட நம்ம நல்லதையும் கற்றுக்கிட்டு நம்மளை பற்றியே தூத்துறவங்களும் இருக்காங்க. அதை பற்றி நம்ம பேசுறதுக்கு இல்லை, சரி விடுங்க. இது வந்து இப்போ Rainlily seeds இந்த மாதிரி தான் போடணும். போட்டு என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா சொல்லி கொடுப்போம். இது வந்து கார்டனிங்ன்றது ஈஸி தான், அதுக்குன்னு ரொம்ப ஈஸி கிடையாது, மெனக்கடணும். இது மண் கலவை ரெடி பண்ணணும், போடணும், ரெயின்லிலியை கலெக்ட் பண்ணணும். இந்த அளவுக்கு இவ்வளோ Rainlily seeds வச்சுருக்கா அப்படின்னா எப்படின்னா அவ்வளோ ரெயின்லிலிஸை பூக்க வச்சு அதுக்கப்புறம் அதுலேருந்து சீட்ஸ் எடுத்து இவ்வளோ தூரம் பண்ணுறதுனால தான் இது வருது. எதுவும் மெனக்கடாமல் வராது. அதனால் செஞ்சு பார்க்கட்டும் அப்படிங்கிறது தான் என்னோடது. யாராக இருந்தாலும் ஈஸியாக பேசலாம், அதை செஞ்சு பார்க்கும்போது தான் அதோடது தெரியும். அதே மாதிரி இதெல்லாமே வந்து கிராஸ் பாலினேஷனில், அதாவது வண்டுகள் வந்து இது பண்ணி பண்ண அந்த சீட்ஸ் தான் இது. நம்ம வந்து கிராஸ் பாலினேட் பண்ணி இது ஹைப்ரிடுக்காக நம்ம இது பண்ணி தனியாக நேம்டு இது ஓகே, அந்த சீட்ஸ் இதெல்லாமே தனியாக நான் போட்டு வச்சுருக்கிறேன். அது வந்து வளர்ச்சி வளர்ந்து வந்ததையும் நான் முடிஞ்ச அந்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த மாதிரி தாங்க, அவ்வளோதான். நான் அந்த இதெல்லாம் போட முடியாது. அதில் கொண்டாங்க எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
ஆஹா, இல்லை போட, அதுக்கு மேலே போட முடியாது.
இங்கே பாருங்களேன், கீரை விதை தூவுற மாதிரி இவ்வளோதான்ப்பா. தூவி விட்டு மலை மலையில் வைப்பீங்களா அப்படின்ற டவுட் வரும். மலையிலலாம் வைக்க வராது, வைக்கக்கூடாது. இது ஸ்ப்ரவுட் இந்த மாதிரி மேலே வந்து மண்ணை இப்படி தூவி விட்றணும். மலையில் ஸ்ப்ர ஸ்ப்ரவுட் ஆகி வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் இதை வந்து நம்ம அந்த வத்த காய போடுவோம்ல, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வத்த காய போடுறீங்க, அப்போ என்ன பண்ணுவோம், வெயில் வர்றப்ப எடுத்து வைப்போம், மழை வர்றப்ப தூக்கி உள்ளே வச்சுருவோம். இதுவும் ஒரு மெனக்கடல் தான், அது இருந்தால் தான் முடியும். மழையில் அப்படியே இருந்துட்டோம்னா இது எப்படி தெரியுமா, நூல் மாதிரி அப்படியே வரும். கீழே கிழங்கு பார்த்தீங்கன்னா இத்தினூண்டா இருக்கும். அந்த மெனக்கடல்லாம் வச்சு அதை காப்பாற்றி இது பண்ணி தான் நம்ம ஒரு ஒரு கெ விதையிலிருந்தும் வர்றது. இது மெனக்கட்ட வேலை வேண்டாம்னு நினைக்கிறவங்க விட்டுறலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கவர் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. இதுக்கு மேலே போதுமா?
போதும் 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 போதும்.
போதுமாப்பா?
வரணும்ல வெளியில் அது.
இது பொல பொலன்னு தானேப்பா இருக்குது, வந்துடாது. இங்கே பாருங்கள், சாமுக்குட்டி அப்படியே அப்சர்வ் பண்ணுறான்.
சீனி மாதிரி இருக்கும்.
நம்ம நினைக்கிறோம் இந்த குழந்தையெல்லாம் சும்மா உட்காந்து ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்குன்னு, அவ்வளோ அப்சர்வ் பண்ணுறாங்க. இதெல்லாம் அவங்களோட ஒரு ப்ராக்டிக்கல் இதுன்னு நான் நினச்சிக்கிறேன். செல்லம், நீ என்னடா பார்த்துட்டு இருக்க அம்மா பண்ணும்போது?
ம் ம்
சாமி, இந்த மாதிரி விதை போடுறேன்ல, இது எல்லாம் என்ன தோணுது உனக்கு?
ம்
சும்மா சொல்லு, அம்மாவுக்கு இது ஒன்று கலாய்ச்சிருவா சில நேரம். அது பண்ணாலும் பிரச்சனை இல்லை. உங்கள் அப்பா எப்படா இவன் கலாய்ப்பான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஐயோ தங்கம் ஏதாவது
வெட்டியாக உட்காந்து மண்ணு நோண்டிட்டு இருக்கா பாரு.
இந்த உங்களோட மைண்ட் வாய்ஸ் என் செல்லம் சொல்லுவான் பாருங்க. சொல்கிறா தங்கம்,
உன் மனசு என்ன நினைக்குது அப்படியே சொல்லிடு.
ஏன் டேட் எழுதுறீங்க?
நான் ஏன் டேட் எழுதுறீங்க? Very good question.
ம்
கேள்வி கேட்குற புள்ள தான் வந்து மேலே வரும் அப்படின்னு சொல்.
நானே சொல்கிறேன் நானே சொல்கிறேன்.
நீனே சொல்கிறியா? சரி சொல்லு.
ஏன்னா அடுத்து ஏன்னா இது எப்போ ஒழுங்கா ஒழுங்காக வளர்ந்து வருதோ அந்த டேஸை கரெக்டாக இது பண்ணி வச்சுக்கணும்.
Very good Sam, very good Sam. So இதெல்லாம் ஸோ அம்மா நோட்டில் எழுதும்போதே உன்னை டேட் போட சொல்லுவேன், அப்படி தானடா?
இவன் உங்கள் அம்மா புள்ள தான்.
ஆஹா, அம்மா புள்ள தானா?
எதுக்கு எடுத்தாலும் டேட்டு டேட்டு டேட்டு.
கண்டிப்பாக டேட் போட்டு வச்சுக்கணும். ஏன்னா மறந்து மறதி இருக்குது நம்மளுக்கு. அதனால் வந்து இதெல்லாம் வந்து இது பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஸோ அதேமாதிரி சப்பு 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 சப்புன்னு இதை வந்து சப்பு தட்டுற வேலை வச்சுக்கவே கூடாது. சப்பு தட்டி வச்சுட்டா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சப்பளிக்கே ஆகிட்டு அது ஒரு மாதிரி ரஃப் ஆகிடும். இது பொற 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 பொறன்னு இப்படியே தான் இருக்கணும். ஓகேவா? என்ன ஒரு லாங்குவேஜ் தமிழில், சப்பளிக்க வைக்கிறது பொற பொற பொறன்னு இருக்குது. மாமா சிரிப்பு தான் போங்க. இங்கே பாருங்க எப்படி சூப்பராக இப்படி அப்படியே அப்படி வச்சுட்றணும், இப்படி வச்சுட்றணும். பார்க்கலாம் இவங்க எல்லாம் எத்தனை பேர் முளைச்சி எப்படி வரானுங்கன்னு வந்து பார்க்கலாம். ஓகே, ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி இது பண்ணக்கூடாது. பேசிக்காக அப்போ தான் வளர்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து என்ன தெரியுமா சீட்ஸ் வந்து இது பண்ணுறது, இதோட அப்டேட்ஸ் கண்டினியூ பண்ணலாமான்னு மட்டும் சொல்லுங்கள். தொடர்ந்து இதோட அப்டேட்ஸ் வந்து ஒரு மாதிரி சீரீஸ் மாதிரி போடலாமாங்கிறத மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதை பண்ணுறேன். இல்லைன்னா விட்டுறலாம் அப்படியே. வீடியோ பண்ணுறது உண்மையில இப்படி பண்ணுறது கூட சில நேரம் கஷ்டமாக இருக்குப்பா. பாருங்க ஏசப்பா, பாருங்க போட்டு விட்டாச்சு. இது மாதிரி இன்னும் மிச்சம் இருக்கிறதையும் ஒரு ஆறு ஏழு பாட்டு இது பண்ணணும். அன்றைக்கி டூ ஹண்ட்ரட் பாட்ஸ் வச்சோமா, இன்னும் ஒரு டூ ஹண்ட்ரட் பாட்ஸ் இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் வாங்கி இது பண்ணணும். ஏன்னா பத்த மாட்டேங்குதுப்பா பாட்டு. ஏன்னா சீட்ஸுக்கே பாருங்கள் எப்படி இது பத்து தொட்டி வரும் போல் சீட்ஸ்க்கு. ஏன்னா இது அடுத்து வளர்ந்து வர்ற வரைக்கும் வைக்கணும் இல்லைப்பா. அதான் இது மேலே தண்ணி தெளிச்சு விடுவீங்களா சிஸ்டர்னு இப்போ கொஸ்டின் வரும். தண்ணிலாம் தெளிச்சு விட மாட்டேன். ஏன் தெரியுமா, இது ஆல்ரெடி ஈரமாகவே தான் இருக்குது. அதனால் தண்ணி தெளிச்சு விடல, உரம்லாம் கிடையாது. என்ன கண்ணு,
ஏ அழகாக வருது.
அம்மா கையில் மண் இருக்கா? ஏப்பா
இது என்ன ஆகுதுன்னு பார்க்குறேன்.
அழகாக இருக்குல்லடா. ஆ, பேர் எழுதுறியா?
எப்படி பேர் எழுதலாம்?
எழுது.
எஸ்
அவ்வளோ பெருசு எழுதக்கூடாது, இந்த விரலில் மட்டும் எழுது. இப்படி போடு, கேர்ஃபுல்லாக எழுது.
எஸ் ஏ எம்
ம் அம்மா வரல, ஊர் பேர் எழுதலாம், எழுதுடா.
மாமா நீங்கள் கொஞ்சம் கிளம்புறீங்களா?
வரல பாரு,
நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் கிளம்புங்க, இந்த வேலையெல்லாம் வேண்டாம் என்கிட்ட.
உலக்க உலக்கையாச்சு.
மாமா ப்ளீஸ்.
கை கிடங்க.
சில நேரம் அப்படியே சொல்லுவாருங்க, அழகா அப்படி பந்து பந்தா இருக்கு, எவ்வளோ பெத்து பெத்துன்னு இருக்கு அப்படிம்பாரு.
அது வந்து மாமா லவ் மூட்ல இருக்கு இப்ப.
இப்போ வந்து மிதிச்சிருவேன். இப்போ வந்து பார்த்தா உலக்க உலக்கையா இருக்கான். பேசுங்க, இனிமேல் வச்சுக்கிறேன் உங்களை.
ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் இல்லை ரெண்டரை டன் பாக்குறியா?
அடி வாங்கின எஃபெக்ட் பேசுகிறாருங்க. ஏ
எஸ்.
இதில் என்ன பொண்டாட்டிட்டு அடி வாங்குறது புதுசா?
ஆமா,
ஊர் உலகமே அப்படி தானே வாங்கிட்டு இருக்கு. என்ன மாமா?
அடி வாங்குறவன் மனுஷன், அதை வெளில சொல்றவன் பெரிய மனுஷன்.
ஆ சரி, அப்படியே வாங்க, சிரிச்சுக்கிட்டே இதில் கொஞ்சம் விதைய போட்டுடலாம். ஆ கடவுளே கடவுளே. இது பாருங்க, இந்த மாதிரி தான் இது பண்ணி போயிருக்கு பாருங்க. இதனால தான் பொல பொல பொலன்னு இப்படி வைக்கணும். இந்த சீட்ஸ் பற்றின டவுட் எதாவது இருந்தால் கேளுங்க, அப்படி இல்லைன்னா கம்முன்னு இருங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நானே வந்து இதோட அப்டேட் போட்டுட்ருக்கேன். பத்தாம் தேதி விதை போட்டேன், எப்படி வருது என்னென்னு. மாடியில் ஏறி போய் ரெண்டாவது வீடியோ பண்ணும்ப்பா. அதனால் நான் என்ன பண்ணுறேன்ப்பா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். இதில் வந்து சீட்ஸை கலெக்ட் பண்ணி எப்படி நான் விதை போட்டிருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் காமிச்சு தண்ணி தெளிக்க மாட்டேன். இதை அப்படியே வந்து இப்போதைக்கு வெயிலில் வச்சிருவேன். நல்ல வெயில் இங்கே பாருங்கள் வந்துட்டுருக்குது. சூப்பராக வெயிலில் இதை வச்சு விட்ருவேன். வச்சு விட்டுட்டு நாளைக்கு என்ன பண்ணுவேன், நான் இதை ஈவினிங்காக போல், நாளைக்கு ஈவினிங் போல் தண்ணி ஸ்ப்ரே தான் பண்ணி விடுவேன். ஊசி ஊசியாக முளைச்சி வரும். எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஓகேவா? என்ன சாமி செல்லம்? ஆ okay, happy gardening.